தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில்.
இங்கே பாருப்பா ரிஷி, பாட்டியை தொந்தரவு பண்ணாமல் சமத்தா விளாடணும், சரியா? ஆ சரிம்மா. அப்புறம் எப்போ பார்த்தாலும் இனியா கூட சண்டை போடக்கூடாது. அப்போனா எனக்கு ஒரு சாக்லேட் தாங்க. ரிஷி, சாக்லேட்லாம் ரொம்ப சாப்பிடக்கூடாதுப்பா. அம்மா சொன்னால் கேட்பேல. போ, போய் விளையாடு. போங்க, எப்போ பார்த்தாலும் இப்படியே தான் சொல்கிறது. நான் போய் பாட்டிக்கிட்டே வாங்கிக்கிறேன். டேய் ரிஷி, அதான் நான் பார்த்தேன், இந்த பையன் நம்ம சொல்கிறத என்னைக்கு தான் கேட்டிருக்கான். எதை செய்யாதேன்னு சொல்கிறோமோ அதை தான் பண்ணுறான்.
இந்த அனு எங்கே தான் போனா? அனு, அனு,
ஆ ஒரு நிமிஷம், இதோ வரேன் ரகு.
எங்கடி இருக்க?
என்னதான் உனக்கு பிரச்சனை? ஏன் இப்படி கத்திக்கிட்டே இருக்க? அனு அனு அணுன்னு கத்திக்கிட்டே இருக்க. சொல்லு இப்போ உனக்கு என்ன வேணும்? ஏதாவது சாப்பிட வேணுமா என்ன?
எப்போ பாரு திங்கிறதுலே இரு. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம். ஃபஸ்ட்டு நான் சொல்கிறத மட்டும் கேளு.
சொல்லு. நீ சொன்னாதானப்பா நான் கேட்க முடியும்.
நீ என்னை பேச விட்டால் தானே நான் சொல்ல முடியும். நான் ஒரு வார்த்தை சொன்னால் நீ பத்து வார்த்தைக்கு பேசிடுற.
ஓ சரி சரி, இப்போ சொல்லு, என்ன விஷயம்?
இன்னைக்கு ஆஃபீஸில் எனக்கு புது ஆர்டர் கிடச்சிருக்கு தெரியுமா? நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அதை உன்கிட்ட ஷேர் பண்ணலான்னு வந்தால் இப்படி பண்ணுற.
டேய் ரகு, கங்க்ராட்ஸ்டா. உண்மையாவா சொல்கிற?
ஆமாடி.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ரகு.
ம்.
நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். சரி இரு, நான் போய் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
அனு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அனு, இங்கே வந்து உட்காரு, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னன்னு சொல்லு.
அதுவா அனு, நான் உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சுருக்கேன்.
டேய் ரகு, நிஜமாவா சொல்கிற?
ஆமாடி, உனக்காக நான் பார்த்து பார்த்து வாங்கியிருக்கேன்.
அப்பத்தா.
என்ன?
அதான் ஏதோ தரேன்னு சொன்னையே.
ஓ, கிஃப்ட்டு வேணுமா?
ஆமாம், எனக்கு தானே வாங்கினேன், அப்போ கொடு.
இந்த கிஃப்ட் உனக்கு வேணும்னா நான் சொல்கிறத நீ கேட்கணும்.
இது வேறையா? சரி சொல்லு.
அது அது வந்து அனு, எனக்கு
போதும் போதும் நிறுத்து. நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. அதெல்லாம் முடியாது.
அப்போ போ, கிஃப்ட்டும் உனக்கு கிடையாது.
<laughs> ரகு.
அப்போ நான் சொன்னதை செய்.
ம் சரி. ம்.
சரி சரி, இந்தா வாங்கிக்கோ.
என்னடா கிஃப்ட் பாக்ஸ் ரொம்ப சின்னதாக இருக்குது?
உனக்கு வாங்கிட்டு வந்ததே பெருசு, இதில் கிஃப்ட்டு சின்னதாக இருக்குன்னு வேற குறை.
அப்படி இல்லை. ஆமாம், இதுக்குள்ளே என்ன இருக்குது?
அதை நீயே பாரு. ஆனால் இப்போ இல்லை,
என்னடா குழப்புற?
நான் இல்லாதப்ப பிரித்து பாரு.
ம் சரி.
I love you Anu.
I love you too Raghu.
மாலை மங்கும் நேரம் ஒரு மோக கண்ணின் ஓரம் உன்னை பார்த்து கொண்டே நின்றாலும் போதும் என்று தோன்றும். காலை வந்தால் என்ன?
ஆமாம் ரகு, திடீர்னு இந்த யோசனை உனக்கு எப்படி வந்துச்சு?
எது?
அதான் கிஃப்ட்டு வாங்கிட்டு வரணும்னு.
அது எதுக்கு உனக்கு? அதான் வாங்கிட்டு வந்துட்டேன்ல.
ப்ளீஸ் சொல்லுடா.
உனக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்தது ஒரு குத்தமா? உனக்கு வேணான்னா சொல்லு, இப்படியே ரிட்டர்ன் எடுத்துகிட்டு போயிடுறேன்.
<laughs> ரகு, நான் அப்படி சொல்லலை.
நீ எப்படியும் சொல்ல வேணாம்.
சரி, ரிஷி பார்த்தா அவனும் கேட்பானே, என்ன பண்ணுவ?
அதுக்கெல்லாம் ஐடியா இல்லாமையா இருக்கும்.
என்னடா சொல்கிற?
ஆல்ரெடி ரிஷிக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு.
ஓ, அப்போனா உன் பையனுக்கு கொடுத்துட்டு தான் என்கிட்ட கொண்டு வந்திருக்க.
ஆமாம், என் பையன்தான் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் நீ.
எருமை மாடு எருமை மாடு போடா.
ஏய் சும்மா சொன்னேன்டி, எனக்கு எப்போவுமே என் அனு தான் பெஸ்ட்டு. ஓகேவா?
ம் ஆ அப்புறம் ரகு, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன? ம் சொல்லு. நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்.
இன்னைக்கு வீட்டில்.
ஆரம்பிச்சிட்டியா? நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் கேட்குறேன். தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயத்தை மட்டும் என்கிட்ட சொல்லாத, என்னால் முடியலம்மா.
டேய், நான் இன்னும் சொல்லவே இல்லை, அதுக்குள்ளே சொல்லாதேங்கிறியே. நான் அப்படி தான் சொல்லுவேன்.
அனு, இன்னைக்கு ஒரு நாள் விட்டுறேன்.
அதெல்லாம் முடியாது.
போச்சு, திரும்பவும் ஆரம்பிச்சிட்டா. சரி சொல்லு, கேட்குறேன். கேட்காம போனால் மட்டும் விட்டுருவியா என்ன? சொல்லுமா, நீ சொல்லு. இன்னைக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சு?
இன்றைக்கி காலையில் நாங்கள் எல்லாம் ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம்.
ஆ
ரஞ்சித் ஒரு ஸ்டோரி சொல்கிறேன்னு சொன்னான். ஆனால் எனக்கு அந்த ஸ்டோரியில் ஒன்றுமே புரியலை.
ம் உனக்கு புரிஞ்சிட்டாலும்.
ஏன்னா
அது ஒன்றும் இல்லை அனு, மேலே சொல்லுன்னு சொன்னேன்.
ரஞ்சித் சொன்ன ஸ்டோரி நம்ம வீட்டில் நடக்கிற மாதிரியே தோணுது.
என்னடி குழப்புற?
ஆமாம் ரகு, எனக்கே ஒரே குழப்பமாக இருக்குது. எனக்கு நல்லா தெரியும் ரஞ்சித்துக்கும் ராதாவுக்கும் நடுவில் என்னமோ நடக்குது. ரஞ்சித் அந்த கதையை சொன்னதும் ராதா மூஞ்சி போனதை பார்க்கணுமே. நானே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டேன்.
ஏன் அவ்வளோ கொடூரமாக இருந்தாலா என்ன?
அவன் ஃபேஸில் அவ்வளோ கோவம்.
அதை நீ பார்த்த.
ஆமாம்.
<laughs> அனு, தயவு செஞ்சு இனிமே இந்த மாதிரிலாம் பேசாத. நீ வந்து நல்லா இருக்கவங்களையும் பைத்தியமாக்கிடுவ.
டேய், நான் இன்னைக்கு நடந்ததை தானே சொன்னேன்.
அதை தான் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன்.
சரி போ, இனிமேல் நான் சொல்ல மாட்டேன். நானே இதை கண்டுபிடிக்கிறேன்.
ம் சரி, உன் சிஐடி வேலையை ஆரம்பி. யார் என்ன பண்ணுறாங்கன்றதை தான் கண்காணிக்கிறது உன் வேலை. என்னை பற்றி மட்டும் யோசிக்காத.
ஏ ரகு, அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா.
அப்போனா மேடம் இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஒழுங்காக இருங்க.
ம் சரி.
அப்பாடா, இன்னைக்கு தப்பிச்சோண்டா சாமி. டெய்லி இதே பிரச்சனையாக போச்சு இவளோட.
என்னடி பானு, எப்படி இருக்க? உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு. இன்னைக்கு தான் இந்த பக்கம் வரணும்னு தோணுச்சாக்கும். ஐயோ அப்படியெல்லாம் இல்லடி சக்தி. என்ன பண்ணுறது, அப்படி இருக்கு வேலை. ஆமாம், நீ எப்படி இருக்க? ஊர்லேருந்து வந்ததும் உன்னை தான் பார்க்கணுன்னு வந்துட்டேன். சரணுக்கு மேரேஜ் எல்லாம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். எங்கே காணோம் உன் மருமகளை? யாராக இருக்கும் இது? புதுசாக இருக்கு. என்னடி அமைதியாயிட்ட? எங்கே உன் மருமக? என் மருமகளை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஓ, அழகு நாள் அழகு, அப்படி ஒரு அழகு. அடிப்பாவி மாமியாரே, என்னடா இவ நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்கு. என்னதான் சொல்லுதுன்னு கேட்போம். என்னை ஒரு வேலை கூட பார்க்க விட மாட்டா. எல்லா வேலையும் அவளே இழுத்து போட்டு பாப்பானா பார்த்துக்கோ. பரவாயில்லையே. ம், என் மருமகளும் தான் இருக்காளே. எல்லா வேலையும் அவளுக்கு நான் தான் பார்க்கணும். எப்போ பார்த்தாலும் என்ன வேணுத்த, ஏதாவது போட்டு கொண்டு வரவா, இப்படி தான் கேட்டுக்கிட்டே இருப்பா. நான் தான் காலையிலேருந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்காளேன்னு ரெஸ்ட் எடுக்க சொன்னேன். ஓ அப்படியா? பார்த்து சாரதா, ரொம்ப இடம் கொடுக்காத. கொஞ்சம் போனால் நம்மளையே வெளியே தள்ளிடுவாளுக. எனக்கு என்ன கவலை? ஆரம்பத்தில் இந்த வீட்டில் எப்படி இருந்தனோ அப்படி தான் இப்போவும் இருக்கேன். எல்லா வேலையும் இழுத்து போட்டு அவள் தான் பார்க்குறா. வீட்டில் வேலைக்காரி இல்லைன்ற குறைய தீர்த்து வச்சுக்கிட்டு இருக்கா. அப்படி சொல்லு. அதான பார்த்தேன். கொஞ்ச நேரத்தில் நானே ஷாக்காயிட்டேன், நம்ம சக்தியாக மாறிட்டான்னு. நானாவது மாறுறதாவது. அடி பாவிகளா, எப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காளுக. நான் உனக்கு இந்த வீட்டு வேலைக்காரியா? இரு இரு, உனக்கு இருக்கு இன்னைக்கு. அடியே பானு, உனக்கும் தாண்டி இருக்கு கச்சேரி இன்னைக்கு. இனி என்னதான் சொல்கிறாளுகன்னு பார்ப்போம். சரி சரி, உன் மருமகளை ஒரு டீ போட்டு எடுத்துகிட்டு வர சொல்லு பார்ப்போம். அவள் எப்படி தான் டீ போடுறான்னு நானும் பார்க்குறேன். இப்போ சொல்கிறேன். நம்ம கூப்பிட்டா வருவாளா என்னன்னு கூட தெரியல. நம்ம வேற இவகிட்ட ஓவராக பில்டப் கொடுத்துட்டோம். இவ போகிற வரைக்கும் அதை கண்டினியூ பண்ணி தான் ஆகணும். ஏ ஐஷு, ஏ ஐஷு, அச்சோ முறைக்கிறாளே. ம், இது இது வந்து என் ஃப்ரெண்டுமா. ஒரு கப் டீ போட்டு கொடுக்குறியா? ஏய் என்னடி சக்தி இப்படி கேட்டுக்கிட்டு இருக்க? ஆ அது அது வந்து சரி சரி போட்டு கொண்டு வரேன். நல்ல வேலை போட்டு வரேன்னு சொல்லிட்டா. ஏய் என்னடி நடக்குது இங்கே? இவ்வளோ பணிவாக பேசிக்கிட்டு இருக்க? ஆ அது பாவம்லடி, இப்போ தான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கா. அதான் கொஞ்ச நேரம் கேப் விட்டு பார்க்கலாமேன்னு. நல்லா விட்ட கேப்பு. இன்னும் இவ்வளோ நேரம் ஆகுது ஆளை காணோம். என்னடி சக்தி, டீ வருமா வராதா? என்ன பாட்டு சத்தம்லாம் கேட்குது? ஆரம்பிச்சிட்டாலோ? நான் உன் வீட்டு வேலைக்காரியா? எப்படி எப்படி காஃபி போட்டு கொண்டு வரணுமா? ஏட்டி பாவி கவுத்துட்டேடி. என்ன சக்தி நடக்குது இங்கே? கிச்சனுக்குள்ளே வந்து இந்த ஆட்டம் ஆடுறா. நீ சொன்னதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லையே. இவளை இவ்வளோ நேரம் நீ பீலா விட்டையா?
ஏ ஐஷு. ஆ சொல்லுங்கள் மாமியாரே, என்ன வேணும்? என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? உன்னை நான் என்ன சொன்னேன், நீ என்ன செய்கிற? என்ன சொன்னீங்க? என் ஃப்ரெண்டுக்கு ஒரு டீ போட்டு கொண்டு வான்னு சொன்னேன். ஏன் உங்களுக்கு கை இல்லையா? உங்கள் ஃப்ரெண்டுக்கு வேணும்னா போட்டு கொடுங்க. நான் என்ன உங்கள் வீட்டு வேலைக்காரியா? ஏ ஐஷு, முத ஆடுறதை நிப்பாட்டுடி. இப்போ என்ன உங்களுக்கு டீ கொடுக்கலன்னு பிரச்சனையா, இல்லை நான் டான்ஸ் ஆடுறேன்றது பிரச்சனையா? ரெண்டும் தான். என்ன மாமியாரே, பழசெல்லாம் மறந்து போச்சா? ஒரு காட்டு காட்டணுமா என்ன? என்னடி இவ இந்த வாய் பேசுகிறா? நீ சொன்னதுக்கும் இவ நடந்துக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லையே. நீ வாய் மூடுறி கொஞ்ச நேரம். அட போங்கப்பா. ஏ முக்காடு போட்ட மாமி, உனக்கு டீ வேணா உன் ஃப்ரெண்டே போட்டு கொடுப்பாங்க. வாங்கி நல்லா மூக்கு முட்டை குடிச்சிட்டு கிளம்பு. ஏ ஐஷு. அப்புறம் மாமியாரே, இந்த டேப் ரெக்கார்டு இங்கேயே இருக்கட்டும், இதை தூக்கிட்டு தூக்கிட்டு போயிடாதீங்க. ஏ என்னடி இவ இப்படியெல்லாம் பேசுகிறா? அப்போ இந்த வீட்டில் நீ டம்மி பீஸா? அதுக்கு நான் பரவாயில்லடி. ஐயோ ஐயோ, முத சிரிக்கிறத நிப்பாட்டு. என்னால் சிரிப்பை அடக்க முடியலை. ஐஷோ, இவ முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திட்டேல, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு. போடி போ டம்மி பீஸு. இப்போ என்ன பண்ண போறேன் பாரு. என்னடி பண்ண போற? இவ்வளோ நேரம் உன் மருமக வச்சு செஞ்சது பத்தலை.
என்னாச்சு சித்தி? இவங்க பானு ஆண்டி தானே?
ஆமாம் ஆமாம்,
ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க? என்னாச்சு?
அதை போய் உன் பொண்டாட்டிக்கிட்டே கேளு.
என்ன நடந்துச்சு?
என்னத்த சொல்ல என்னத்த சொல்ல, இப்படி ஒரு பொண்ணை நான் பார்க்கலப்பா. போதுமா?
ஐஷு, ஐஷு,
ஆ சொல்லு சரண். ஐயோ அம்மா, நான் இல்லை. ஓ வந்ததும் அவங்கிட்ட பற்ற வச்சாச்சு.
ஐஷு என்ன பண்ண?
நான் ஒன்றும் பண்ணலையே சரண். அடியாத்தி எப்படி பொய் சொல்கிறா பாரு. என்னது, நீ ஒன்றுமே பண்ணலையா?
ஐஷு இப்போ சொல்ல போறியா என்ன?
அது எப்பவும் போல் ஜாலியாக சும்மா விளையாண்டு பார்த்தேன். அது இவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. நான் என்ன பண்ணுறது? என்னை பற்றி தான் உனக்கு தெரியும்ல சரண்.
ஓ அப்படியா சித்தி, அவள் எப்பவும் போல குறும்புத்தனமாக ஏதோ பண்ணியிருக்கா. அவளை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே, அதை போய் எதுக்கு பெருசாக எடுத்துக்கிறீங்க?
ஐயோ சரண், அவ பொய் சொல்கிறா பாரு சரண். இப்படித்தான் புதுசாக வந்த ஆன்ட்டி முன்னாடி என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க. என்னை திட்டிக்கிட்டே வேற இருக்காங்க. அட பாவமே, இந்த பொண்ணுக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுத்துடலாம் போலயே. ஒரு நிமிஷத்தில் இப்படி நடிக்கிறா.
சரி சரி, ஏதோ பண்ணுங்க.
என்ன மாமியாரே, ஸ்கூல் பிள்ளைங்களை கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா என்ன? ஐஷு, நீ வர வர ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க. இது எதுவுமே சரியில்லை சொல்லிட்டேன். அப்போது நீங்கள் பேசுனது மட்டும் சரியா? பார்த்து ஆண்டி, வாய்க்குள்ளே கொசு போக போகுது. என்ன மாமியாரே, வரட்டுமா? வராத, அப்படியே போய் தொலை. இவளை எங்கேருந்துடி பிடிச்சிட்டு வந்த? ஆமாம், எனக்கு வேறு வேலை இல்லை பாரு. நான் இவளை பிடிச்சிட்டு வரேன். இவளை பிடிச்சிட்டு வர்றதுக்கு இவ என்ன ஆடா மாடா? லூசு மாதிரி கேள்வி கேட்காத. நானே செம்ம கடுப்பில் இருக்கேன். பேசாமல் போயிரு, இல்லை ஏதாவது சொல்லிடுவேன். ம் சரி சரி, நீ டென்ஷன் ஆகாத, நான் போகிறேன். ஆனால் கடைசி வரைக்கும் ஒரு கப்பு காப்பியை கொடுக்க மாட்டேன்ட்டாளுகளே. இன்னைக்கு நம்ம காசை போட்டு கடையில் தான் வாங்கணும் போலயே. இங்கேயே ஃப்ரீயாக கிடைக்குதுன்னு நினச்சோம், அதுவும் போச்சா? எனக்குன்னு வந்து தொலைஞ்சிருக்கா பாரு. ச்சே, திமிரு பிடிச்சவ.